அப்போ இதே ஹம்சா கை இப்படி வச்சிருந்தால் செல்வ செழிப்புக்கான அர்த்தம். இப்படி வச்சா ப்ரொடெக்ஷன், இப்படி வச்சா செல்வ செழிப்பு. இப்போது நம்ம ஒரு ஹம்சா கை போட்டிருக்கோம். இந்த கை ஹம்சா கை போட்டுட்டு கீழே மகாலட்சுமியின் பீஜ மந்திரமான ஸ்ட்ரீம் அது போட்டிருக்கோம். அதை தவிர்த்து நடுவில் தனவிருக்ஷா இல்லை வசுதான் சொல்லக்கூடிய ஒரு ரேக்கி சிம்பல், பணத்தை ஈர்க்கத்தற்கு அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு சிம்பல். அதுக்கு கீழே இஜிப்ஷியன் காடஸ் காட் ஹோரஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை ரா அப்படின்னு சொல்லுவாங்க, சன் காடுன்னு சொல்லுவாங்க. ஒரு கண்ணு மட்டும் இப்படி இருக்கும், அதில் இப்படி ஒன்று வரைஞ்சிருப்பாங்க. ஸோ இந்த ஹாரஸ் அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஃபேமிலி யூனிட்டி, குடும்பத்தில் சந்தோஷம். யாராவது குடும்பத்தில் எனக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய நான் நம்பினேன், நான் நான் ஏமாந்து போயிட்டேன் வாழ்க்கையில், இல்லை என்னை சரியாக அவங்க ட்ரீட் பண்ணலை, எனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் கரெக்டாக நடக்கலை அப்படின்னு சொல்கிற, அதாவது எனக்கு அநியாயம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போதும் இந்த சிம்பிள் ஒரு நல்ல குட் லக். ஏன் அப்படின்னா இத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்கு நடக்காத விஷயங்கள், நல்லா நடக்கிற விஷயங்கள், இது எல்லாமுமே உங்களுக்கு நல்லா நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ இத்தனை நாள் உங்களுக்கு பணத்தடை இருக்கோ, மனசு கஷ்டம் இருக்கோ, பணத்தை வர முடியாதபடி யாராவது ஒன்று உங்களை லாக் பண்ணி வச்சுருந்தாங்களோ, அது எல்லாமே உடைச்சக்கூடியது இந்த ஹோரஸ் சிம்பிள்.